ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியோட அக்டோபர் 15 இன்னைக்கான காலை நேர முடிவுப்படி இந்த வாரம் நாமினேஷனான 9 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சீசனில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, இன்னைக்கான காலை நேர முடிவுப்படி கடைசி இடமான 9வது இடத்துல அப்சரா இருக்கிறாங்க. இவங்க 17,627 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 5.91% கிடைச்சிருக்குது. இதனை தொடர்ந்து 8வது இடத்துல கெம்மி இருக்கிறாங்க. இவங்க 18,481 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 6.21% கிடைச்சிருக்குது. இதனை தொடர்ந்து 7வது இடத்துல ஆரோரா இருக்கிறாங்க. இவங்க 19,808 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 6.65% கிடைச்சிருக்குது. இதனை தொடர்ந்து 6வது இடத்துல எப்ஜே இருக்கிறாங்க. இவங்க 20,129 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 6.76% கிடைச்சிருக்குது. இதனை தொடர்ந்து 5வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க 24,947 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 8.38% கிடைச்சிருக்குது. இதனை தொடர்ந்து 4வது இடத்துல Kamrudin இருக்கிறாங்க. இவங்க 29,986 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 10.07% கிடைச்சிருக்குது. இதனை தொடர்ந்து 3வது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க 33,077 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 11.11% கிடைச்சிருக்குது. இதனை தொடர்ந்து 2வது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க 64,265 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 21.58% கிடைச்சிருக்குது. இதனை தொடர்ந்து இந்த வாரம் முழுவதுமே முதல் இடத்துல திவாகர் இருக்கிறாங்க. இவங்க 69,468 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 23.33% கிடைச்சிருக்குது. அதாவது இன்னைக்கான காலை நேர முடிவுப்படி முதல் இடத்துல திவாகர், இரண்டாவது இடத்துல சபரி, மூன்றாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. ஸோ கடைசி இடத்துல அப்சரா இருக்கிறாங்க. இந்த ஒரு ஓட்டிங் ஆர்டரில் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படலாம். ஸோ அதையெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த 9 போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. Thank you.